அம்மா இந்த வேளை வந்து காணம்மா, பழைய வீட்டு எங்கள் பக்கம் வந்து நில்லம்மா.
சாமிக்கு இந்த வேலை வந்து காணம்மா, உன் மாளிகை விட்டு எங்கள் பக்கம் வந்து நில்லம்மா.
அண்ணன்மார் சாமி கதையரோட நான் பாட இந்த வேளை வந்தோ காணம்மா, பழைய வீட்டு எங்கள் பக்கம் வந்து நில்லம்மா.
அண்ணம்மா சாமி கதை அருளோடு நான் பாட இந்த வேலை வந்து காணம்மா, உன் மாளிகை விட்டு எங்கள் பக்கம் வந்து நில்லம்மா.
என் வாணி சரஸ்வதிய பரமருணம் தேவியாரே, எந்த நாவாளனை இருந்து அம்மா நல்லோச
தாரும் அம்மா.
ஓதி வச்ச என் குருவே ஒரு நாளும் நான் மறவே, என்ன பாட வச்ச என் குருவே சாமி பழமாடு.
நான் மறவே.
செற்றோடு கை சிறு வீரம்பு சிவனோடைய சரம்பா சிற்றுடக்க கையில் எடுத்து கண்ணனாக சிறந்த காவியா.
பாட வந்து
மண்ணுடக்க மணி பிரம்பு மாயவனாரச்சிரம மண்ணுடக்க கையில் எடுத்து கண்ணனாக மன்னன் காவியா.
பாட வந்து
கண்ணே அது பொன்னி வாழநாடு
வடநாடு
வாழநாடு
அடடடடா.
வேயாது புகழ் பெரியா பொன்தேவ பொன்தேவ
அது பொன்னி வாழநாடு
வாழநாடு
வடநாடு.
அடடடடா.
சாமியார் போல்வரியா பொன்னீனே பொன்னீனே
கண்ணே வாரே ஆனாடு கோநாடு
கோனாடு
கோநாடு
அடடடடா.
கண்ணே அழகு முன்னே வளநாடு வளநாடு
அது ஆனாடு கோனாடு
கோநாடு
கோனாடு.
அடடடடா.
அது அழகு பொன்னி வளநாடு வளநாடு.
பொன்னி வளநாடு புகழ் முறைய ஒன்றியமே ஆனாடு கோநாடு கண்ணை அழகு பொன்னிய.
ஆ கோனாடு.
அந்த பூலோகம் பண்ணி நாட்டு சீமையிலே எங்க பொன்னரும் சங்கரும் பொல்லாத வீரர்கள் தானே.
ஆ ஆமா.
அண்ணமார் சாமிகள் ஆட்சி பரிபாலத்தினாலே மறந்து ஆண்டு வந்தார் சிலகாலமா ஆண்டு வந்தார் ஆண்டு வந்தார் அகிலமெல்லாம் பேர் விளங்கோ அகன்னு பேர் விளங்கோ.
ஆ சிலகாலம்மா சிலகாலம்மா. ஆண்டு வந்தா சிலகாலம்மா ஆண்டு வந்தா ஆண்டு வந்தா அகிலமெல்லாம் பேர் விளங்கோ பேர் விளங்கோ.
சிலகாலமா சிலகாலமா இருந்தாங்க சிலகாலமா இருந்தாங்க இருந்தாங்க
சிலகாலமா சிலகாலம்மா
ஈரோலகம் பேர் விளங்கோ அகன்மேல் பேர் விளங்கோ.
இருந்தாங்கோ சிவகாலம்மா இருந்தாங்கோ இருந்தாங்கோ திருலகம் பேரிலங்கோ சாமி பேரிலங்கோ.
சிலகாலம்மா சிலகாலம்மா ஆண்டார சிலகாலம் அகிலம் எல்லாம் பேர் விளங்கோ.
ஆ.
இருந்தாங்க சிலகால அண்ணமார் சாமிகள் ஈரோலகோ.
பேரிலங்கோ.
மேதைகள் மேன்மையாகத்தானே அண்ணமார் சாமிகள் தானே ஆட்சி பரிபாலத்தில் தானே அமர்ந்து சிறப்பான முறைதனையில் தானே ஆண்டு கொண்டுதானே வந்தார்கள்.
ஆம். ஆமாம்.
அப்படித்தானே ஆண்டு கொண்டுதானே வரும்போது
ஆம்.
மாதத்தில அம்மம்மா மூணும் மலை மூணும் மலை வருடம் ஒரு எஞ்சாமியாகள் மாறி
மூணும் மாறு அடடடடா. ஏ மரத்தில சாமி மூணும் மாறு மூணும் மாறு வருடம் ஒரு சாமி
மூணும் மலை ஆமாம் பாரு கல்மாரியா எஞ்சாமியா மலை மாறியா மலை மாறியா கலந்து கட்டு எஞ்சாமியா கோழைய
மலைவாரியா அடடடடா. ஏ கல்மாரியா சாமி மலைமாரியா மலைமாரியா வந்து கட்டி சாமி வேயுதங்க.
மலை மாறியா ஆமாம் பாரு மாதத்தில மூணு மலை வருட முறைகள் மாறி கல்மாறி மலை மாறி இரும்பி கலந்து கட்டு
வேயுதங்க.
அப்படித்தானே தங்க சிம்மாசனத்தில் அமர்ந்து தங்க கிரீடமானதானே தலையில் தானே இட்டு செங்கொடியானதானே கட்டி செங்கோலானதானே கைபிடித்து கொஞ்ச காலம் வாழ்ந்தாலும் கொடி கட்டித்தான் ஆள வேண்டும், பாதி காலம் வாழ்ந்தாலும் பட்டம் கட்டித்தான் ஆள வேண்டும் என்று அன்னவார் சாமிகள் தானே ஆண்டு கொண்டுதான் வரும்போது காகனல்லோ காகம் பறக்காது
ஆம். ஆமாம். ஆம். ஆமாம். ஆம். பறக்காதே
பறக்காது
அடடடடா.
கரிகுருவி கண்ணே நாடாது
ஏ காகனல்லோ சாமி பறக்காதே
பறக்காது.
பறக்காதே.
ஆமாம்மா.
கரிகுருவி சாமி நாடாதே
சிட்டேனல்லா சிட்டேனல்லா பறக்காது
பறக்காதே.
பறக்காது
அடடடடா.
சிறுகுருவி கண்ணே நாடாது
நல்லோ சாமி பறக்காதே
பறக்காது.
பறக்காதே.
ஆமாம்மா.
திருகுருவி சாமி நாடாதே.
காகம் பறக்காது கரிக்குருவி நாடாது சிட்டு பறக்காது சின்ன பெயர் சொன்னா சிறுகுருவியா.
நாடாதே.
அப்படித்தானே போகம் நாட்டு சீமையில காகனல்லோ காகனம் மேல் பறந்தா மேல் பறந்தா கருங்கால எங்கண்ணம் விட்டிடுவார்.
அடடடடா. காகநல்லோ சாமி மேலாந்தா மேலாந்தா அழகருந்தாரே சாமி அருள் செய்வார்.
மேல் பறந்தார் அவன் விட்டேனல்லா கண்ணு மேல் பறந்தார் மேல் பறந்தார் சிறுகால எங்கண்ணன் துண்டு செய்வார்.
மேலாந்தா நல்லோ சாமி மேல்
மேல் பறந்தார் ஆமாம்.
மேலாந்தா திருகாலே சாமி குத்து செய்வார்.
காகமை பறந்த கடுங்கால விட்டிடுவார். விட்டு நல்லமே பறந்த அண்ணன் சிறுகால.
செய்வார்.
நீதி ஒரு தவறாம நிச்சயங்கள் தான் மாறாமலும் அண்ணமார் சாமிகள் தானே ஆண்டு கொண்டுதான் வரும்போது அங்காத்தஞ்சுளிக்காது அங்காத்து வீசாது.
ஆம்
எங்க அண்ணர் வீராகப்பட சொன்னார், எங்க பொன்னர் அண்ணம் பேரு சொன்னார், போரண்ட உள்ள வாய் போருது. எங்க சங்கர் அண்ணம் பேரு சொன்னார், என்னை அழுத உள்ள
வாய்மோடு
அந்த கட்டிக்கல்ல ஏதும் இல்லை, எங்க நர்களகதி மாலைக்கும் தெங்கும் இல்லை, வீட்டுக்கு வீடும் இல்லை. எங்க அண்ணமார் சாமிகளை எதிர்ப்பாரா
யாரும் இல்லை.
கும்பிட்டெல்லாம் மக்களுக்கு கும்பிட்டெல்லாம் கும்பிட்டெல்லாம் உலகொரு நாள் வந்ததில்லை கண்ணு வந்ததில்லை.
மக்களுக்கு மக்களுக்கு கும்பிட்டாரு மக்களுக்கு கும்பிட்டாரு கும்பிட்டாரு குறையும் ஒரு நாள் வந்ததில்லை, சாமி வந்ததில்லை.
மக்களுக்கு மக்களுக்கு தஞ்சமென்ற மக்களுக்கு தஞ்சமென்ற தஞ்சமென்ற
மக்களுக்கு மக்களுக்கு
பஞ்சமோரே காலமில்லை கண்ணே காலமில்லை.
தஞ்சம் என்ற மக்களுக்கு தஞ்சம் என்ற தஞ்சம் என்ற
மக்களுக்கு மக்களுக்கு
தஞ்சம் ஒரு காலமில்லை சாமி காலமில்லை.
எங்க அண்ணமார் சாமிகளை அந்த கும்பிட்ட மக்களுக்கு குறையொரு நாள் வந்ததில்லை.
ஆமா
தஞ்சம் என்ற மக்களுக்கு தம்பி பஞ்சம் நூறு
காலமில்லை.
பக்க நல்லா துணை இருந்த அண்ணார்களா பாதுகாக்க வேணும் அண்ணா அண்ணா.
பக்கத்துல துணையிருந்து அண்ணர்களா பாதுகாக்க வேண்டும் அண்ணா அண்ணா.
கூட நல்லா துணை இருந்து அண்ணார்களா குடும்பத்தை எங்க தேடுவார் அண்ணா அண்ணா.
ஏ கூட துணையிருந்து அண்ணர்களா குடும்பத்தை காத்திடுவார் அண்ணா அண்ணா.
எல்லுக்குள்ள என்ன போல எனக்கு துணை வந்திடுவாய் அண்ணா அண்ணா.
சொல்லுக்குள்ள என்ன போல அண்ணார்களா, எனக்கு துணை வந்திடுவாய் அண்ணா அண்ணா.
பாலுக்குள்ள வண்ண போல அண்ணார்களா, பக்குதவி வந்திடுவாய் அண்ணா அண்ணா.
பாலுக்குள்ள வண்ண போல அண்ணார்களா, பக்கத்துணை வந்திடுவாய் அண்ணா அண்ணா.
பக்கத்துணை நீ இருந்து அண்ணர்களா நீங்க பாதுகாக்குவாய்.
வேணும் அண்ணா.
எங்களது எம்பெருமாள் கலைக்குழு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியை தான் கண்டுகளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எங்களது எம்பெருமாள் கலைக்குழுவை சார்பாக மனமார்ந்த இதயம் கனிந்த நன்றியை தான் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.